அயோத்திதாச பண்டிதர் திராவிடர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதற்காகவும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காகவும் எதையும் ஆராயாமல் அந்த திராவிடர்கள் அப்படிங்கிற அந்த சொல்லை ஏற்றுக்கொள்வது கூட நமது மொழியும் இனமும் வீழ்ச்சி அடைவதற்கான காரணமாக இருக்கும். ஞான அலாய்சியஸ் தொகுத்த இந்த நூல் பறையர்கள் திராவிடர்கள் இல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூல் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதாவது வேளாளர் குடியான பறையர்கள் மற்றும் இதர உட்பிரிவுகளை தமிழர்களிடமிருந்து பிரித்து திராவிடர்கள் என்கிற ஒரு புது இன அடையாளத்தை அவர்கள் மீது திணிக்கிற ஒரு ஆரிய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். இப்படி சொல்வதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்குது. தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது தமிழ் தமிழர்கள் என்ற அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அதனாலேயே திராவிடர்கள் திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதனால அந்த சொற்களை தவிர்த்து விட்டு தமிழ் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த சொல்லையே நம்ம எல்லோரும் பயன்படுத்தினாதான் நம்மளுடைய மொழியும் இனமும் சிதைவடையாமல் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம உறுதியா நம்பலாம்.